போன பாராளுமன்ற தேர்தலிலும் சரி, ஜனாதிபதி தேர்தலிலும் சரி, அவர்கள் பொய்யான பிரச்சாரங்களை செய்துதான் ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு அந்த கொடுத்த வாக்குறுதிகள் ஒன்றையும் நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறார்கள்.
இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நிச்சயமாக அனைவருமே சென்று வாக்களிக்க வேண்டிய ஒரு கட்டாய தேவை இருக்கின்றது.
தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மக்கள் வாக்களிக்க போகிறது கட்டாயமாக நடக்கப் போகின்ற ஒன்றாக இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய 18 வட்டாரங்களில் ஒரு வட்டாரத்தில் கூட சிங்கள தேசிய கட்சிகள் வெற்றி பெற முடியாத அளவுக்கான நிலைமை இருப்பதை நேரடியாக பார்க்கிறோம்.
தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நிச்சயமாக அனைவருமே சென்று வாக்களிக்க வேண்டிய ஒரு கட்டாய தேவை இருக்கின்றது. என்றால் இந்த தேர்தல் தான் ஒரு மிக முக்கியமான தேர்தலாக தமிழ் மக்கள் தொடர்ந்தும் தங்களுடைய அபிலாஷைகளை மறந்துவிடவில்லை, அதை பூர்த்தி செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அதற்கான போராட்டங்களை தொடர்ந்தும் எடுப்பார்கள் என்பதை உலகுக்கு காட்டுவதற்காக நிச்சயமாக தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்பதற்காகத்தான் இந்த வீடு வீடாக ரோட்டிலே சந்தை இந்த இடங்கள் எல்லாம் சென்று நாங்கள் எங்களுடைய வாக்காளர்களுக்கு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய வாக்காளர்களுக்கு வாக்களிக்கும்படி மக்களை கேட்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கடந்த பல நாட்களாக தொடர்ச்சியாக செய்து வருகிற பிரசாரத்தின் அடிப்படையில் மக்களுடைய மனோநிலை மிகவும் தெளிவாக இருக்கிறது. கடந்த தடவை மிக மோசமாக தாங்கள் ஏமாந்திருக்கிறோம் அல்லது ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்பதை மக்கள் விளங்கி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மக்கள் வாக்களிக்க போகிறது கட்டாயமாக நடக்கப் போகின்ற ஒன்றாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த பிரதேசம் முழுமையாக, குறிப்பாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்குட்பட்ட சந்தைகள், பொது இடங்களிலே நாங்கள் எங்களுடைய பிரசாரங்களை முன்னெடுத்திருக்கிறோம். இங்கிருக்கக்கூடிய 18 வட்டாரங்களில் ஒரு வட்டாரத்தில் கூட சிங்கள தேசிய கட்சிகள் வெற்றி பெற முடியாத அளவுக்கான நிலைமை இருப்பதை நேரடியாக பார்க்கிறோம். வெற்றி பெறவே முடியாது. ஆனாலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஏன் மக்கள் வாக்களிக்க வேண்டும்? இன்றைக்கும் கூட எங்களை சந்திக்கின்ற மக்கள் பொது இடங்களிலே சொல்லுகிறார்கள், தமிழ் தேசிய கட்சிகள் எல்லோருமாக ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது, எதிர்பார்ப்பாக இருக்கிறது என்று. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் 5 கட்சிகள், 5 தமிழ் தேசிய கட்சிகள் இன்றைக்கு ஒன்றுபட்டிருக்கிறோம். ஏனைய தமிழ் தரப்புகள் தனித்தனி கட்சிகளாக அந்த கட்சிகளுடைய சின்னங்களிலே அவர்கள் தேர்தலிலே நிற்கிறார்கள். எங்களுடைய 5 கட்சிகளுக்கும் தனித்தனி சின்னங்கள் இருந்தாலும் கூட ஒரு பொதுவான நிலைப்பாட்டுக்காக நாங்கள் ஒன்றுபட்டு சங்கு சின்னத்திலே களத்தில் நிற்கிறோம். ஆனபடியால் அடுத்தடுத்த கட்டங்களை இன்னும் வெளியிலே நிற்கக்கூடிய தரப்புகளையும் ஒன்றுபடுத்தி கொண்டு செல்வதற்கு இது மிக முக்கியமான ஒன்றாக நாங்கள் பார்க்கிறோம். அதற்கான மக்கள் ஆணையை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதை தாண்டி வலிகாமம் தெற்கு பிரதேச சபையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே எங்களுடைய முன்னாள் தலைவர் குறிப்பிட்டு சொன்னதைப் போல கடந்த 5 ஆண்டுகளும் எந்த விதமான விமர்சனங்கள், எதிர்மறையான விமர்சனங்களும் இல்லாமல் சரியான முறையிலே ஒரு நேர்மையான அடிப்படையிலே எங்களுடைய ஆட்சி இங்கே நடைபெற்றிருக்கிறது. விரல் நீட்டி யாரும் எந்த விதமான ஒரு குற்றச்சாட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கான ஆட்சி இந்த மண்ணிலே நடைபெற்றிருக்கிறது. ஆனபடியால் ஒரு தூய்மையான ஒரு நேர்மையான அரசியலை இந்த மண்ணிலே முன்னெடுப்பதற்கு மக்களுடைய ஆணையை நாங்கள் வேண்டி நிற்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலிலே முழுமையான நேரடியான பெரும்பான்மையை பெறுவதற்கான முயற்சிகளில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். ஆனால் இந்த தேர்தல் முறையிலே அது சற்று கடினமாக இருந்தாலும் கூட தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றுபடுத்தி ஒருங்கிணைத்து இந்த சபையை வென்றெடுப்போம் என்கிற மிகப்பெரிய நம்பிக்கை எங்களுக்கு மிகப்பெரிய இந்த சபையை இப்பொழுது இங்கே பிரசாரம் நடக்கிற காரணத்தால் இந்த சபையை மாத்திரமல்ல மிக பெரும்பான்மையான சபைகளை நாங்கள் களத்திலே வென்றெடுப்போம் என்கிற மிகப்பெரிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நன்றி.
வணக்கம். வருகிற 6ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலில் வந்து பல கட்சிகள் போட்டியிட்டாலும் நாங்கள் மக்களுக்கு இருக்கிற கேள்விக்குறி என்னென்றால் எந்த கட்சிக்கு வாக்களிக்கணும் என்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. அதிலே முக்கியமாக மக்கள் சிந்திக்க வேண்டும் என்னவென்றால், இந்த என்பிபி அரசாங்கம் வந்து பல இடங்களில் சில இடங்களில் ஆட்சி அமைக்கும் என்ற ஒரு வதந்தியே இருக்கின்றது. எனவே அதை வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும் வந்து போன பாராளுமன்ற தேர்தலிலும் சரி ஜனாதிபதி தேர்தலிலும் சரி அவர்கள் பொய்யான பிரச்சாரங்களை செய்துதான் ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு அந்த கொடுத்த வாக்குறுதிகள் ஒன்றையும் நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறார்கள். சரி, ஜனாதிபதி தேர்தல் தான் பாராளுமன்ற தேர்தலில் தான் அந்த அவர்களுக்கு அந்த இதை கொடுத்தாலும் உள்ளூராட்சி தேர்தல் என்று வந்து வந்து உள்ளூர் அதிகாரங்கள் வந்து எங்கட கிராம மட்டங்களில் வந்து உள்ளூர் ஆட்கள் வந்து வேலை செய்து அதை ரெண்டா பிரதேச சபை வருமானத்தில் வந்து செய்கிற தேர்தல் தான் உள்ளூராட்சி தேர்தல். எனவே தயவு செய்து இந்த சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிக்காமல் தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்கணும். அதிலும் சங்க சின்னத்துக்கு ஏன் வாக்களிக்கணும் என்றால், நாங்கள் இன்று ஒரு கூட்டமைப்பாக கேட்கின்ற கட்சியாக சங்க சின்னம் தான் இருக்கின்றபடியால் நிச்சயமாக நீங்கள் சங்க சின்னத்துக்கு வாக்களிக்கணும். அதிலே வந்து உங்களுக்கு தெரியும், சுன்னாகம் பிரதேச சபை வந்து நான் கடந்த 2018ஆம் ஆண்டு தேர்தலில் வந்து வெற்றி பெற்று 5 வருடங்கள் தவிசாளராக கடமையாற்றி இருக்கின்றோம். எந்தவித ஊழலும் இல்லாமல் சகல இடங்களுக்கும் பொதுவாக வந்து பழைய ஆட்சியில் வந்து ஒரு குற்றச்சாட்டு இருந்தது என்னென்றால், சில குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் அபிவிருத்திகளை கொண்டு சென்றார்கள், மற்ற மற்ற இடங்களுக்கு அபிவிருத்திகளை கொண்டு செல்லவில்லை. ஆனால் நாங்கள் வந்து 18 வட்டாரங்களுக்கும் வந்து சம அளவிலான அபிவிருத்தியை கொடுத்து ஊழலற்ற ஒரு ஆட்சியை செய்திருந்தோம். உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தல் அடிப்படையில் வந்து எந்த ஒரு கட்சியும் வந்து பெரும்பான்மை எடுப்பது கடினம். அப்படி இருந்து நாங்கள் பெரும்பான்மை எடுக்காவிட்டையும் போன சபையில் வந்து எல்லோரையும் மிக சாதுரியமாக நாங்கள் அதை கையாண்டு 5 ஆண்டுகளும் எந்தவித வரவு செலவு திட்டங்கள் வந்து தோல்வியடையாமல் நாங்கள் ஆட்சியை வந்து நிறைவு செய்திருந்தோம். எனவே மக்கள் இந்த வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கு மீண்டும் இந்த இதிலே பல முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். அதை விட புதிதாகவும் போட்டியிடுகிறார்கள். மிக சிறந்த சேவையை செய்கின்ற சமூக சேவையாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பல பல அரசாங்க பதவியில் இருக்கிறவர்கள் வந்து நாங்கள் இந்த முறை வந்து சிறந்த ஒரு வேட்பாளர்களை வந்து எல்லா வட்டாரங்களுக்கும் நிறுத்தி இருக்கிறோம். நிச்சயமாக எல்லோரும் ஏனென்றால் எங்கள் சங்க சின்னத்துக்கு வாக்களித்து திரும்பியும் நாங்கள் ஊழலற்ற இந்த வலிதற்கு பிரதேச சபையை வந்து நாங்கள் ஆட்சியை நாங்கள் நிச்சயமாக கைப்பற்றுவோம். திரும்பவும் எங்களுக்கு ஆட்சியை தருவதன் மூலம் ஊழலற்ற எல்லா இடம் சமமான அபிவிருத்தியை நடப்பதற்கு மக்கள் நிச்சயமாக சங்குக்கு வாக்களிக்கும் என்று இந்த நேரம் அனைவரையும் வேண்டிக் கொள்கிறோம்.
வணக்கம். உண்மையாகவே நான் ஒரு முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர். வலிதற்கு பிரதேச சபையிலே நாங்கள் கடந்த 2018ஆம் ஆண்டு தேர்தல் மூலம் நாங்கள் தெரிவு செய்யப்பட்டோம் மக்களால். மக்களின் கோரிக்கைகளை நாங்கள் செவிசாய்த்து எங்களால் இயன்ற அளவு எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து நாங்கள் மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவாக மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் மீண்டும் நாங்கள் சங்க சின்னத்திலே போட்டியிடுகின்றோம். பெரும்பான்மையான மக்கள் அதை விளங்கி கொண்டு ஒரு சரியான பாதையில் நாங்கள் சரியான பாதையில் செல்லுகின்றோம். மக்களின் தேவைகளுக்கு செவிசாய்க்கின்றோம், மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்கின்றோம். அந்த வகையில் ஒரு ஊழலற்ற ஒரு நிரந்தரமான ஒரு செயற்பாட்டை நாங்கள் மேற்கொள்வதற்கு உங்களின் ஆதரவை மீண்டும் நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். எனவே வலிதற்கு பிரதேச சபைக்குள் வாழ்கின்ற அனைத்து மக்களும் சங்க சின்னத்திற்கு வாக்களித்து எல்லோரையும் நாங்கள் சபைக்கு செல்வதற்கான அனுமதியை நீங்கள் வழங்குவீர்கள் என எதிர்பார்க்கின்றோம். அத்தோடு எமது கட்சியை பொறுத்தளவில் பெரும்பான்மையாக கூடுதலான பெண்களை நாங்கள் களமிறக்கி இருக்கின்றோம். அந்த வகையில் பெண்களின் நிர்வாகமானது எந்த ஒரு ஊழலற்ற நிலையிலேயும் ஒரு நடுநிலையான நிலையான எதிர்காலத்தை நோக்கிய சரியான திட்டமிடலுடன் கூடிய செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொண்டு வருவதனால் உங்களுக்கான அடிப்படை வசதிகளோடு கூடிய வாழ்வாதார உதவிகளையும் குறிப்பாக மருதனாமடம், சுன்னாகம் ஆகிய பெரும்பான்மையான இரு சந்தைகளையும் நாங்கள் உள்ளடக்கி இருப்பதால் எதிர்வரும் காலங்களில் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கும் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் சார்ந்த பெண்களுக்குமான வேலைவாய்ப்புகளையும் அந்த சந்தையிலே வழங்குவதற்கான முன்னுரிமைப்படுத்துவதற்கான பிரேரணைகளை நாங்கள் சபைக்கு கொடுத்து உங்களுக்கான அடிப்படை உரிமைகளை நாங்கள் பெற்றுத்தருவோம் என்ற கூறி சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். சங்குக்கு வாக்களித்து எங்களை வெற்றி பெறச் செய்வீர்கள் என்ற நல்லுள்ளத்தோடு நாங்கள் விடைபெறுகின்றோம். நன்றி.
கயதி வண்ணாக்கண்டே அண்ணா.
கத்தங்க 400 400 ஜீவாண்டா மட்டும்தான் வேற.